ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. சிறுவயதிலிருந்து காஞ்சிபுரத்திலே மகா பெரியவாளை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றவள் செல்லம்மா பாட்டி. அந்த பாட்டி கூறுவதை கேளுங்கள். நாம் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்து மறைந்தவர் கருணாமூர்த்தி காஞ்சி மகா பெரியவா அவர்கள். அவர் ஒரு தடவை காசியிலே முகாமிட்டிருந்த போது அவரை தரிசிப்பதற்காக சென்ற செல்லம்மா பாட்டி காசியிலிருந்து அலகாபாத்திலே உள்ள திரிவேணி சங்கமத்தில் நீராடுவதற்காக தனது வயதை ஒத்த இரு பெண்களுடன் படகில் கங்கை ஆற்றிலே பயணம் செய்து கொண்டிருந்த போது படகு நிலை தடுமாறி யமுனை நதியிலே பயணிக்க எத்தனிக்கின்றது. படகோட்டி படகை தனது நிலைக்கு கொண்டு வர எத்தனையோ முயற்சி செய்தும் அவனால் படகை தனது நிலைக்கு கொண்டு வர முடியவில்லை. அவன் பெருங்குரல் எடுத்து எல்லோரும் மகா பெரியவாளை வணங்குங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று உயிர் பயத்திலே பெருங்குரல் எடுத்து கத்துகின்றான். தங்களுக்கு வரப்போகின்ற ஆபத்தை உணர்ந்த செல்லம்மா பாட்டி உட்பட படகிலே பயணம் செய்த அந்த பெண்கள் அனைவரும் காஞ்சி மகா பெரியவாளை நெஞ்சிலே நிறுத்தி எங்களையெல்லாம் காப்பாற்றுங்கள் என்று நெஞ்சூருக நெக்கூருக பிரார்த்தனை செய்கின்றார்கள். அப்போது யமுனை நதியிலே ஒரு அதிசயம் நடைபெற்றது. படகோட்டி படகை தனது நிலைக்கு கொண்டு வருவதற்காக துடுப்பை போட்டபோது மணல் மேட்டிலே அந்த துடுப்பு பட்டு படகு அவனது நிலைக்கு வருகின்றது. பிறகு அனைவரும் பத்திரமாக கரைக்கு திரும்பி அங்கிருந்த பயணிகள் இடத்திலே நடந்த சம்பவத்தை கூறிய போது அவர்கள் கிண்டலாக யமுனை நதியிலே மணல் மேடு எங்கு உள்ளது என்று கேட்கின்றார்கள். நடந்த சம்பவத்தை காஞ்சி மகா பெரியவா இடத்திலும் அவர்கள் கூறிய போது மகானும் யமுனை நதியிலே மணல் மேடை இல்லை என்று பதில் உரைக்கின்றார். ஆக தங்களுக்கு நேர்ந்த ஆபத்தை போக்குவதற்காக மணல் மேடை இல்லாத அந்த யமுனை நதியிலே மணல் மேட்டை உருவாக்கியது யார்? காஞ்சி மகா பெரியவாளை பற்றி கண்டும் கேட்டிராத அந்த படகோட்டி பெருங்குரல் எடுத்து காஞ்சி மகானை எல்லோரும் வணங்குங்கள் என்று உரத்த கூவிய போது அவனுக்கு எவ்வாறு அந்த காஞ்சி மகா பெரியவாளை பற்றி தெரியும்? அதாவது எல்லாம் அறிந்த காஞ்சி மகா பெரியவா அவர்கள் ஏதும் அறியாதவராக அவர்களை பார்த்து அருள் புன்னகை வீசுகின்றார். மற்றொரு சம்பவம், காஞ்சி மகா பெரியவா அவர்கள் கலவையிலே தங்கியிருந்த போது அவரது திருப்பாதத்திலே காயம் ஏற்பட்டு இரத்தம் வடிந்து கொண்டிருக்கின்றது. அந்த இரத்தத்தை ஐந்தாறு எறும்புகள் சுவைத்து கொண்டிருக்கின்றன. அதை கண்டு பதறிப்போன அடியவர்கள் காஞ்சி மகா பெரியவாளை கண்டு தங்களது பொற்பாதத்திலே இரத்தம் வடிந்து கொண்டிருக்கின்றது, அதை ஐந்தாறு எறும்புகள் சுவைத்து கொண்டிருக்கின்றன என்று கூறிய போது அருள் புன்னகை வீசிய நமது மகான் காஞ்சி மகா பெரியவா அவர்கள் விபூஷணன் சரணாகதி அடைந்தபோது ராமபிரான் விபூஷனை ஏற்றுக்கொண்டார். அதேபோல எனது காலை பற்றி இருக்கின்ற சரணாகதி அடைந்திருக்கின்ற இந்த எறும்புகள் என்ன கூற வருகின்றன என்பது எனக்கு தெரியாது. நான் எவ்வாறு அந்த எறும்புகளை உதற முடியும் என்று தனது வலியை பொறுத்து கொண்டு அந்த எறும்புகளுக்கு அந்த எறும்புகள் தனது காலை பற்றி இருக்கின்றன, சரணாகதி அடைந்திருக்கின்றன என்று அந்த ஓரறிவு படைத்த எறும்புகளுக்கு கூட கடாட்சம் அருளியவர் நமது கருணாமூர்த்தி காஞ்சி மகா பெரியவா அவர்கள். ஓம் நமச்சிவாய். ஆடிய திருப்பா.